இன்னைக்கு ஒரு சின்ன குட்டி விலாக் ஒன்று பண்ணுறோம்.
அப்புறம் பாவக்காய் கீரை பாவக்காய் குழம்பு.
ஏய் பாவக்காய் பொரியுது.
என்ன
பாவக்காவை
ஆ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே வதக்க முடியும்?
ஏ வ வ வதக்குற ஞாபகமே இல்லை.
இருப்பா இருப்பா.
பாருங்க, விஷம் இருக்கு பாரு. இது இது பாருங்க.
இல்லை சின்ன தோல் தானே, தோல் தானே.
ஆ ஸ்கில் ஸ்கில்லு ம்
இல்ல எனக்கு ஸ்கின்னு
கேட்கும், ஸ்கின்னுன்னு கேட்கும், எல்லாம் கேட்கும்.
ஸ்கின்னு பண்ணு
நினப்பு ஆ பன்னு நினப்பு இங்கே இருந்தால் தானே.
திங்கிறதுல இருந்தால் என்ன தான் பண்ணுறதுன்றியா?
என்னது
திங்கிறதுல இருந்தால் என்ன தான் பண்ணுறதுன்றியா? மனுஷனுக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
சோறு சோறு சோறுன்னு இப்படி மூணு வேளையும் சோறுக்காக அலையக்கூடாது. ஃபஸ்ட்டு
ஓகே,
பாவக்காய் வதக்கிறதுல அம்மா தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறேன்.
நீ தான் தண்ணியோட போட்டுக்கிற. சரி சீக்கிரம் இது பண்ணு. வேக வாதம் நல்லா வதங்கினோடனே,
வதங்கலடா, தண்ணியாக ஊற்றிட்டு இருக்கிறேன்ப்பா.
நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே பாகு எடுத்துட்டு எண்ணெய் கடுகு போட்டு தாளிக்கலாம்.
எதுக்கு? ஆ தாளிக்கிறேன். அப்படியே சொல்கிறது நீயே செஞ்சிடும் கொஞ்சம்.
நானே எல்லாம் செஞ்சுட்டு போயிடுறேன், படுத்துங்கிடுங்க.
ஒரு மணி நேரம் ஆகும் போலையே. இவ்வளோ தண்ணியோட எடுத்து போட்டுக்கிறேன்.
அவ்வளோ தண்ணியாக இருக்கு.
ஆ
அலசி போடுவாங்கன்னு பார்த்தா நான் அப்படி தண்ணியோட ஊற்றிறியா?
மறந்துட்டேன்.
ம் பாக்காய் செய்யும்போது தண்ணி இல்லாமல் செஞ்சால் கசக்க கசக்காது இல்லை?
அந்த தண்ணி ஊற்றாம அப்படியே வதக்கணும்.
தண்ணி லைட் ஊற்றாமல் எண்ணெயிலே வதக்கணும். அதே மாதிரி க தாளித்து இது பண்ணும்போதும் எண்ணெயிலே தான் வதக்கணும்.
ம்
தண்ணி ஊற்றினாக்கா கசப்பு கசக்க ஆரம்பிச்சிடும்.
இன்ன வரைக்கும் வதங்கவே இல்லை. ஐயோ
டீ வரைக்கணும்ல, இப்போ தான் வதங்குது. கீரை வேறு கடையணும்.
இருக்கிறதே நாலு ஒன்று தான் இருக்குது. அதை வேற கீழே இறச்சிருவோம் போல. என்ன பண்ண போகிறேன்
பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கீரையை போட போகிறோம். இப்போ அலசி வச்ச கீரையை போடுறோம்.
இப்போ? நீ சமைக்கிறியா நான் சமைக்கிறியான்னு இப்போ எங்கள் வீட்டில் பார்த்துட்டு கேட்பாங்க இப்போ.
எல்லாருமே சேர்ந்து போட வேண்டியதுதான். கீரை போட்டாச்சு. என்ன பண்ண மூடி இன்னும் தண்ணி ஊற்றிட்டு ரைட்டா.
ஆ
டேய் பாவக்காய் என்ன உள்ள உள்ளே போட்டுங்க. டேய் நல்லா போடா விகேஷ்.
அப்பா வதங்கிருக்கு, இவ்வளோ நேரம் ஆச்சுப்பா. என்கிட்ட டவுட்டாக கேட்கறது எனக்கே டவுட் ஆகிடும் போல. சமைக்க தெரிஞ்ச நானும் சமைக்க தெரியாத உன்னையும் வச்சுக்கிட்டுச்சு ஒரே பார்க்க போகிறாங்க. ஒரே கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக வைக்கிறாங்கப்பா. ம் ஹலோ, கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக வைக்கிறாங்க.
எதுக்கு
எல்லாத்துக்கும் தான்.
நீ ராணுவத்துக்காக போகிற, நீ உன்னை வெடி கண்ணு வெடி வைக்கிறது உனக்கு வீட்டில் தானே இருக்கிற.
இப்போ நான் எப்போ போவேன் உயிர் தியாகம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்குறீங்களோ? காசு வரும்னு நினைக்கிறியோ? வெங்காயம் அரிக்கிறதுக்கே ஒரு தனி திறமை வேணும் தெரியுமா?
வெங்காயம் அடிக்க தான் வைக்கிறோம். பண்ணால் கத்தி எடுத்து கட் பண்ணால் வர போகுது.
ஆமாம்.
வெங்காயம் கட் பண்ண போகிறேன்.
ஆஹா, என்னது எந்தெந்த சமையலுக்கு எப்படி எப்படி அரியணும்னு ஒரு டேஸ்ட் இருக்குது தெரியுமா?
என்ன தேங்க திறமை
அதுக்கு தான் இப்போ அதுக்கு தான் ஏதாச்சும் சமையல்லாம் பார்க்கணுன்றது.
வர போகுது. அதெல்லாம் போய் பிரமாதம் இருக்குது.
ஐயோயோ, சூடு வச்சுக்கிட்டேன். குக்கிங் ஸ்கில்லை பார்த்து நீ இப்போ அசர போகிற சொன்னா.
பயமாக இருக்கு,
ஏன் நான் உயிரோட இருப்போமா இல்லையான்ட்டா?
ஓடிட போகிறோம். அதான் திருப்பி
இப்போ பாரு எப்படி குத்து மதிப்பாக எல்லாத்தையும் அடிச்சு நவுத்துறேன் பாரு. பண்ணிட்டியா? இப்போ நீங்கள் பாரு எத்தனை சமையல், எத்தனை ச சமையல்ன்ற மாதிரி சமையலை எத்தனை சமையல் செஞ்சு இப்போ அசத்த போகிறேன் பாரு நான்.
பயமாக இருக்கு.
ஐயோ,
நான்லாம் ஓடிட்டுமா வெளியில்?
ஏய் இன்னைக்கு பாரு என் சமையலை கண்டனே. எங்க தக்காளி எடுத்துனே.
தக்காளி வந்து புள்ள தூக்கி அதில் போட்ட மாதிரி இருக்கு.
Oh my god, my son, why you doing like that?
உள்ள தூக்கி போட்டு
சமையல்னு வந்துச்சுன்னா நான் புலி ஆயிடுவேன். இப்போ பாரு,
இந்த எடுத்து அதில் போடுற தக்காளி இருந்துச்சா?
மிஸ்ஸாக போட்டுடலாமா தக்காளியை? ம்,
நான் பண்ணு
எதுக்கு தேவையில்லாமல் வதக்கிக்கின்னு கொண்டுக்கின்னு சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கின்னு டைம் வேஸ்ட் ஆகுது. என்ன சொல்கிற?
சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஓகே தான். பண்ணுற சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஓகே.
மணி கூட பொறுக்காது. ஆனால் என்னன்னு தெரில, இது வதங்க எவ்வளோ நேரம் ஆகும் தெரியலையே. மூடி எடுப்பான். விசில் நிற்கிறதே நம்மளால பொறுக்க முடியலையே.
வேற என்ன கீரை லிஸ்ட் விட்டு எடுத்துக்கலாம்.
ஓ my God. ஓ
காற்றா வருதுங்க. இங்கே வந்துச்சா கீரை? இப்போ கீரை டேமேஜ்.
ம், இந்த இந்த கீரை பாதி பேருக்கு என்னன்னே தெரியாது தெரியுமா?
என்ன கீரை இது?
இப்படி ஒரு கீரை இருக்குதானே தெரியாது.
என்ன கீரைன்னு சொன்னால் தான் தெரியும்.
ஆ, மூக்கறுத்துக்கிறது இது வந்து கிட்னிக்கு ரொம்ப ந கிட்னிக்கு ரொம்ப நல்லது.
ஆஹா,
ம்,
ஏதாவது சட்னி கொடுங்க, அப்படியே சாப்பிட்டுட்டு வரலாம்.
காமெடி அவனுக்கு காமெடியாகவே இல்லை.
காமெடி இல்லை, காமெடியா?
ஏன் அது கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை சாப்பிட்டா கிட்னி பிரச்சனைலாம் இருந்தால் சரியாயிடுமா.
உனக்கு அது இருக்குதா?
எனக்கு ஏன் அப்படிலாம் பேசுகிற? எனக்கு பிரச்சனைலாம் இல்லை, அது சாப்பிட்டா நல்லது, இனிமேல் வராதுன்னு சாப்பிட வேண்டியதான். முன்னெச்சரிக்கை, prevention is better than cure அல்லவா? இது ஒரு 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 காய் செய்யறதுக்கே எனக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போலயே. ம் ஏ ச்சே, உன் கூட ஒரே இதுவாக போச்சுப்பா. இந்த இது சொல்கிறேன்ப்பா பாவக்காய்க்கு
நல்லா வதங்கின அப்புறமா உப்பு மிளகாத்தூள் போடு. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
அளவுலாம் தெரியாது, ஏதோ ஒரு அளவு போட்டு வச்சிருக்கேன். காரமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, காரம் கம்மியானாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. உப்பு போடுவோம், உப்பு போடவே மறந்துட்டோம். நல்லா உப்பு கரிக்குமோ?
டேஸ்ட்டு பார்த்துட்டு போடு.
இப்போ பாரு என்னோட ஸ்கில்ல என்ன பார்த்தலாம் நினைக்கிறேன்.
கடையில் காமிக்கிறேன்,
இப்போ நீ க நீ தான் வந்து செஞ்சேன்னு எங்கள் வீட்டில் என்னை கேட்கணும் தானே? என்னப்பா நிறைய தண்ணி ஊற்றிட்டோமோ?
கரெக்டாக இருக்கும்.
இந்தா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிச்சு இந்த வேலை. இப்போ ஏய், எனக்குன்னு அந்த அமைவீங்களா நீங்களா? கிளம்பு இப்போ பாரு. ஐயோ ஐயோ, பொரி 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 பொரி. ஐயோ, என்னடா இது இவ்வளோ கல் கூட கல் கல் கூட ஆறாகிற மாதிரி இருக்குதே. நம்மளுக்கு தான் சீவ தெரியல போல. அம்மா ஏதோ கல்லுலேயும் நார் உரிப்பதுன்றாங்களே அந்த மாரி இருக்குதுல்ல. அசால்ட்டாக சீவுறாங்க எல்லாரும்.
காயில் பச்சடி பண்ணலான்னு பார்த்தா எல்லாம் பழமாயிட்டு இருக்குது. சரி விடுங்க, பழத்துலேயே புதுசாக புதுமையை ட்ரை பண்ணோம்ல. புதுசு புதுசாக ட்ரை பண்ணி அதில் என்ன நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு பார்த்து கற்றுக்க வேண்டியதுதான். ஆக மாட்டேங்குது, ஒன்றும் ஆக மாட்டேங்குது, எல்லாம் பழமாயிடுச்சு. சரி விடு, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இது பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. போதுமா? ஓகே குட்ரா. ஸ்டவ் பார்த்து வைக்கவே மறந்துட்டோம். தண்ணி நிறைய வச்சுட்டு நான் தெரியல, இன்னமும் வேகுது வேகுது வேகுது, வெந்துச்சு. ஆனால்
ரெடி பண்ணுறாங்க மம்மி. சுவாமி மம்மி.
நிறையா இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே.
ம்
நறுக்கி போட்டுக்கணும் வெள்ளத்தை முழுசு முழுசாக போட்டேன்.
தேவை கரிந்துடும். பாவக்காய் பாவக்காய்
ம் சுகர் பத்தாது போல, வெயிட் தண்ணி சேர்த்துக்கணும். நாட்டு சக்கரை பாருங்க, ஸோ எம்மி. எப்படி இருந்தாலும் டேஸ்ட் எப்படி இருந்தாலும் டேஸ்ட் நல்லா வந்துடுச்சு. அவ்வளோதான். இல்லை, நான் வரத்துக்குள்ளேயே காலி பண்ணிட்டேன்.
அம்மா டேஸ்ட் எடுத்து தான் காலி பண்ணிட்டேன்.
பொய் சொல்லாத, டைம் ஆயிடுச்சுன்னு வேக வேகமாக சாப்பிட்டேன்னு சொல்லுன்னு.
ம் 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 போதும் போதும் போதும், யாரும் போதும்.
போதுமா? இன்றையோடு இந்த விலாக் முடிந்து விட்டது. நாளை பார்க்கலாம்.
சன் டிவியில் வர இந்த நியூஸ் சேனலில் வர அசிங்கமாக தெரியுது.
ஆமாம், நியூஸ் சேனலில் போகணுன்னு ஆசை, அதனால தான் இதிலே பேசி பார்த்துக்கிறேன்.
ம் ம்.
பாய்.